திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே பங்காளி கட்சிகள்தான் என்றும் பாஜக மட்டும் மாற்றுக் கட்சி என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளி இருக்கும்போது தமிழகத்தில் இந்த பள்ளியை உள்ளே வர திராவிட கட்சிகள் விடுவதில்லை என்று குற்றம் சாட்டினார். தான் லேகியம்தான் விற்பதாகவும் ஊழலுக்கு எதிராகவும் குடும்ப ஆட்சிக்கு எதிராகவும் லேகியம் விற்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
நவோதயா பள்ளியில உலகத்தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக இந்தியா முழுவதும். ஆனா தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் நவோதயா பள்ளியை உள்ள வர்றதுக்கு விடவே இல்லைங்க. ஏன்னா அப்பதான் தனியார் பள்ளியை நிறைய தமிழ்நாட்டில் நடத்த முடியும். அப்பதான் தனியார் பள்ளியிட்ட ரெனியூவலுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வாங்க முடியும். அப்பதான் தனியார் பள்ளியில பத்தாவதுக்கு அடிஷன் கொடுத்தீங்கன்னா மூணு லட்சம் வாங்க முடியும். பதினொன்னாவதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வாங்க முடியும். பன்னெண்டாவதுக்கு அஞ்சு லட்சம் வாங்க முடியும். இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழகத்திலே தனியார் பள்ளிகள் ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்கு? அதனால ஐயா, என்மண் என் மக்கள் யாத்திரையில உங்களுக்கு எங்களுடைய உறுதிமொழியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றவுடன் பாராளுமன்றத்திலே எங்களுடைய முதல் குரல் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் இரண்டு மத்திய அரசுடைய நவோதயா பள்ளிகளை.